நாம் தூய ஆவியின் துணையால் வாழ்ந்தால் அந்த ஆவி காட்டும் நெறியிலே நடக்க முயல வேண்டும். தொடக்கத்திலே தூய ஆவியார் ஜெபிக்க, இறை வார்த்தையை வாசிக்க, மன்னிக்க போன்ற சில உந்துதல்களை தந்து வழி நடத்துவார். அவருடைய வழி நடத்தலுக்கு கீழ்ப்படிய படிய நாம் இன்னும் வளர முடியும். ஒரு ஜெப வாழ்க்கை வாழ்வதன் மூலம் தூய ஆவியார் காட்டுகிற நெறியிலே நடக்க வேண்டும். அப்பொழுது அவர் தானாகவே நம்மை வழிநடத்த முடியும். கடவுள் உண்மையானவர் என்று நாம் முழு உள்ளத்தோடு நம்பும்போது அவர் வழிநடத்துதலை நாம் எதிர்பார்க்க முடியும். இங்கு முக்கியமான காரியம் என்னவென்றால், ஆண்டவரின் பிரசன்னத்தை நாம் உணர வேண்டும். எசேக்கியேல் இறைவாக்கினர் ஆண்டவரின் கரம் என்மேல் இறங்கி வந்தது என்று கூறுகிறார். அவர் அந்த தருணங்களை அடையாளம் கண்டு கொண்டார். நாமும் ஆண்டவரின் பிரசன்னம் நம்மில் நெருக்கமாக இருக்கும் தருணங்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இறைவாக்கினர் எசேக்கியேல் ஆண்டவரின் மகிமை எழுந்தது என்று கூறுவதைப் போல் அவரின் அருள்பொழிவு நம்மில் செயல்படுவதை நாம் ஒவ்வொருவரும் உணர முடியும். அடுத்ததாக மறைந்திருப்பவற்றை வெளிப்படுத்துகிறார். தூய ஆவியானவர் நமக்குள் மறைந்திருக்கின்றதை தூய ஆவியானவர் வெளிப்படுத்துகின்றார். தூய ஆவியானவர் வெளிப்பாட்டின் ஆவியானவராக இருக்கிறார். கடவுள் உங்களை எப்படி அன்பு செய்கிறார், இயேசு உங்களுக்காக எப்படி மரித்தார், இயேசுவில் நீங்கள் யார் மற்றும் பல பல காரியங்களை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வார்த்தைகளை பற்றிய விளக்கமும் நுண்ணறிவும் தூய ஆவியானவரிடமிருந்தே வருகிறது. அவர் வெளிப்படுத்தும் போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவ்வெளிப்பாடுதலை உங்களிடமிருந்து யாரும் எடுத்துவிட முடியுமா? முடியாது. இணையதளத்திலிருந்து தகவல்கள் இறக்கப்படுவதைப் போலவே விண்ணக காரியங்களை உங்கள் ஆவிக்குள்ளாக ஊற்றுவார். தகவல்கள் குறுந்தகட்டில் பதிக்கப்படுவதைப் போலவே தூய ஆவியார் உங்களுக்கான தன் வெளிப்பாட்டை பதிப்பார். நீங்கள் காரியங்களை விளக்கிக் கொள்வீர்கள். தூய ஆவியார் இறைவாக்கினர் சிமியோனுக்கு மெசியாவை காணும் வரை அவர் இறக்க மாட்டார் என்று வெளிப்படுத்தியிருந்தார். அதுவும் அப்படியே நடந்தது. பேழையை எப்படி அமைக்க வேண்டும் என்று ஆண்டவர் நோவாவிற்கு வெளிப்படுத்தினார். அதே போல மோசேற்கு கூடாரத்தையும் திரு உறைவிடத்தையும் எப்படி அமைக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தினார். மலையில் உனக்கு காட்டிய முறைப்படி நீ எல்லாவற்றையும் செய்யுமாறு பார்த்துக்கொள் என்று மோசேக்கு சொல்லப்பட்டது.
ஆண்டவர் சாலமோனுக்கு ஆலயத்தை எப்படி கட்ட வேண்டும் என்று வெளிப்படுத்தினார். அதுபோலவே தூய யோவானுக்கு கண்கள் எப்போதும் கண்டிராத, காதுகள் கேட்டிராத இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிப்பாடுகள், விண்ணகத்தை பற்றியவை, வரவிருக்கின்ற காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். தூய பவுல் எழுதியவைகளை நீங்கள் வாசிக்கும்போது அநேக வெளிப்பாடுகளை நீங்கள் காண முடியும். இவையாவும் தூய ஆவியார் பவுலுக்கு வெளிப்படுத்தினவைகளாகும். தொடர்ந்து ஒவ்வொரு தலைமுறையிலும் கூட ஆண்டவர் தன் ரகசியங்களை தன் மக்களுக்கு என்ன செய்கிறார்? வெளிப்படுத்தி கொடுக்கின்றார். நாம் தூய ஆவியின் துணையால் வாழ்ந்தால் அந்த ஆவி காட்டும் நெறியிலே நடக்க முயல வேண்டும். தொடக்கத்திலே தூய ஆவியார் ஜெபிக்க, இறை வார்த்தையை வாசிக்க, மன்னிக்க போன்ற சில உந்துதல்களை தந்து வழி நடத்துவார். அவருடைய வழி நடத்தலுக்கு கீழ்ப்படிய படிய நாம் இன்னும் வளர முடியும். ஒரு ஜெப வாழ்க்கை வாழ்வதன் மூலம் தூய ஆவியார் காட்டுகிற நெறியிலே நடக்க வேண்டும். அப்பொழுது அவர் தானாகவே நம்மை வழிநடத்த முடியும். கடவுள் உண்மையானவர் என்று நாம் முழு உள்ளத்தோடு நம்பும்போது அவர் வழிநடத்துதலை நாம் எதிர்பார்க்க முடியும். இங்கு முக்கியமான காரியம் என்னவென்றால், ஆண்டவரின் பிரசன்னத்தை நாம் உணர வேண்டும். எசேக்கியேல் இறைவாக்கினர் ஆண்டவரின் கரம் என்மேல் இறங்கி வந்தது என்று கூறுகிறார். அவர் அந்த தருணங்களை அடையாளம் கண்டு கொண்டார். நாமும் ஆண்டவரின் பிரசன்னம் நம்மில் நெருக்கமாக இருக்கும் தருணங்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இறைவாக்கினர் எசேக்கியேல் ஆண்டவரின் மகிமை எழுந்தது என்று கூறுவதைப் போல் அவரின் அருள்பொழிவு நம்மில் செயல்படுவதை நாம் ஒவ்வொருவரும் உணர முடியும். அடுத்ததாக மறைந்திருப்பவற்றை வெளிப்படுத்துகிறார். தூய ஆவியானவர் நமக்குள் மறைந்திருக்கின்றதை தூய ஆவியானவர் வெளிப்படுத்துகின்றார். தூய ஆவியானவர் வெளிப்பாட்டின் ஆவியானவராக இருக்கிறார். கடவுள் உங்களை எப்படி அன்பு செய்கிறார், இயேசு உங்களுக்காக எப்படி மரித்தார், இயேசுவில் நீங்கள் யார் மற்றும் பல பல காரியங்களை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வார்த்தைகளை பற்றிய விளக்கமும் நுண்ணறிவும் தூய ஆவியானவரிடமிருந்தே வருகிறது. அவர் வெளிப்படுத்தும் போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவ்வெளிப்பாடுதலை உங்களிடமிருந்து யாரும் எடுத்துவிட முடியுமா? முடியாது.
இணையதளத்திலிருந்து தகவல்கள் இறக்கப்படுவதைப் போலவே விண்ணக காரியங்களை உங்கள் ஆவிக்குள்ளாக ஊற்றுவார். தகவல்கள் குறுந்தகட்டில் பதிக்கப்படுவதைப் போலவே தூய ஆவியார் உங்களுக்கான தன் வெளிப்பாட்டை பதிப்பார். நீங்கள் காரியங்களை விளக்கிக் கொள்வீர்கள். தூய ஆவியார் இறைவாக்கினர் சிமியோனுக்கு மெசியாவை காணும் வரை அவர் இறக்க மாட்டார் என்று வெளிப்படுத்தியிருந்தார். அதுவும் அப்படியே நடந்தது. பேழையை எப்படி அமைக்க வேண்டும் என்று ஆண்டவர் நோவாவிற்கு வெளிப்படுத்தினார். அதே போல மோசேற்கு கூடாரத்தையும் திரு உறைவிடத்தையும் எப்படி அமைக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தினார். மலையில் உனக்கு காட்டிய முறைப்படி நீ எல்லாவற்றையும் செய்யுமாறு பார்த்துக்கொள் என்று மோசேக்கு சொல்லப்பட்டது. ஆண்டவர் சாலமோனுக்கு ஆலயத்தை எப்படி கட்ட வேண்டும் என்று வெளிப்படுத்தினார். அதுபோலவே தூய யோவானுக்கு கண்கள் எப்போதும் கண்டிராத, காதுகள் கேட்டிராத இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிப்பாடுகள், விண்ணகத்தை பற்றியவை, வரவிருக்கின்ற காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். தூய பவுல் எழுதியவைகளை நீங்கள் வாசிக்கும்போது அநேக வெளிப்பாடுகளை நீங்கள் காண முடியும். இவையாவும் தூய ஆவியார் பவுலுக்கு வெளிப்படுத்தினவைகளாகும். தொடர்ந்து ஒவ்வொரு தலைமுறையிலும் கூட ஆண்டவர் தன் ரகசியங்களை தன் மக்களுக்கு என்ன செய்கிறார்? வெளிப்படுத்தி கொடுக்கின்றார். நாம் ஜெபத்திலே இறை வார்த்தையை வாசிக்க நேரம் செலவிடும்போது நாம் இவ்வுலக மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியை கடவுளிடமிருந்து பெற்றுள்ளோம். இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்ளுகிறோம். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 12வது வசனம் கூறுவது போல் கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை அறிந்து கொள்ளுகிறோம். வெளிப்பாடுகள் ஊற்றப்படுகிறது. வெளிப்பாடுகள் வரும்போது நீங்கள் தூய ஆவியாரின் பிரசன்னத்தை உணர்கிறீர்கள். இயேசு கூறினார், மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்வார். மத்தேயு 4:4 நீங்கள் வாசிக்கலாம். நீங்கள் வெளிப்பாடுகளில் வாழ்வீர்கள். அவர் உங்களுக்கு தந்தையை வெளிப்படுத்துவார். தூயாவியானவர் தந்தையை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தை என கூப்பிடுகிறது. கலாத்தியர் 4வது அதிகாரம் 6வது வசனம் கூறுகிறது. தூய ஆவி தந்தையை நமக்கு வெளிப்படுத்துகிறார். தந்தையை பற்றி நமக்கு போதிப்பார். தந்தையுடன் ஒரு நெருக்கமான உறவு கொள்ள நம்மால் முடியும். தந்தை தம் ஒரே மகனையே உயிருள்ள பலியாக இந்த உலகத்திற்கு ஒப்பு கொடுக்கும் அளவுக்கு இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்தார். அப்படியானா நம் மீது அன்பு கூறுகிறார். தந்தையின் இதய துடிப்பே ஆத்மாக்கள் தான் என்று தூய ஆவி நமக்கு போதிக்கிறார். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்க. நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். தந்தையே இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதி உள்ளவராக்குகிறார். கொலோசெயர் 1வது அதிகாரம் 12வது வசனம். தந்தையே இருளில் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்குட்படுத்தினார். கொலோசெயர் 1வது அதிகாரம் 13வது வசனம். தந்தையாம் கடவுளே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துவார். தந்தையே விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம் மீது பொழிந்துள்ளார். பரலோக தந்தையே உலகம் தோன்றுவதற்கு முன்பே நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். தந்தை இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு சொந்தமான பிள்ளையாக்கி கொள்ள நம்மை அன்பினால் முன்குறித்து வைத்துள்ளார். தூய ஆவி இந்த உறவை நம் வாழ்விலே செயலாற்ற வைக்கிறார். கடவுளின் பிள்ளைக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் நாம் அப்பா தந்தை என அழைக்கிறோம். தூய ஆவியார் இயேசு கிறிஸ்துவோடு உங்களுக்கு ஓர் ஆழமான உறவை ஏற்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவை உங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ள செய்கிறவரே தூய ஆவியானவர். இன்னுமாக புனிதர்களுடன் உறவு எப்படி? எனவே திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க அப்படின்னு எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனம் கூறுகிறது. நம்மை சுற்றி மேகம் போல் சாட்சிகள் இருக்கிறார்கள் என்று கூறுகிறது. மேகம் போல் சாட்சிகள் என்றால் விண்ணில் வாழும் கடவுளின் புனிதர்கள். திருவிவிலியம் புனிதர்கள் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. விண்ணகத்தில் இருப்பது கடவுள். ஆனால் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சியோன் மலை வாழும் கடவுளின் நகர், விண்ணக எருசலேம். அதனை பல்லாயிரக்கணக்கான வானதூதர்கள் சூழ்ந்துள்ளனர். பரலோகத்திலே பல்லாயிரக்கணக்கான வானதூதர்கள் விண்ணக எருசலேமை சூழ்ந்துள்ளனர். விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலை பேரானவர்களின் திருச்சபை விழா கூட்டமென அங்கே கூடியுள்ளது. நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையிலும் புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறார்கள். ஆபேலின் இரத்தம் போல அல்ல இயேசுவின் இரத்தம். ஆபேலின் இரத்தம் கூக்குரல் இடுகிறது, என்னுடைய சகோதரன் காயின் என்னை கொன்று விட்டான், அதற்காக பழி வாங்கணும், நீதி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரல் இடுகிறது. ஆனா இயேசுவின் ரத்தம் அப்படி இல்லை. இயேசுவின் ரத்தம் பிதாவே இவர்களை மன்னியும், இவர்களை மன்னியும் என்று கூக்குரல் இடுகிறது. இயேசுவின் ரத்தம் நம் மீது தெளிக்கப்படுகிறது. விண்ணகத்தில் இருப்பது கடவுள், இயேசு மற்றும் வானதூதர்கள் மட்டுமல்ல, மாறாக விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலை பேரானவர்களும் நிறைவு பெற்ற நேர்மையாளர்களும் உள்ளனர். இப்போ லூக்கா 9வது அதிகாரம் 30-31 வாசிக்கும்போது புனிதர்களின் செயல்பாடுகளை காணலாம். மோசே, எலியா என்னும் இருவர் இயேசுவோடு பேசிக்கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேறவிருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். இது இயேசு ஜெபித்துக் கொண்டிருந்த போது நிகழ்ந்தது. பேதுரு, யோவான் மற்றும் யாக்கோபு ஆகியோரும் அவர்களை பார்த்தனர். மோசே மரித்து போனார், எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனால் அவர்கள் ஆண்டவருக்கு தோன்றி எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக்கொண்டிருந்ததை நாம் பார்க்கலாம். இவ்வாறாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார், நம்மை புது வாழ்வு தருகிறார். ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, அபிஷேகத்தினால நிரப்புவீராக. நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தருகின்றார், உதவி செய்கின்றார். நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு கற்றுத்தருகின்றவரே, எங்களுக்கு உதவி செய்கின்றவரே, எங்களுக்கு புது வாழ்வு தருகின்றவரே, உமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு ஸ்துதிக்கணும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால எங்களை நிரப்புவீராக, உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. கற்றுத்தரும் ஆண்டவரே. நாங்கள் எப்படி எங்களோட வாழ்க்கையில நடக்கணும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தாங்க ஆமாண்டவரே. அதே போல வெளிப்பாடுகளை தருவீராக. நாங்கள் என்ன செய்யணும், எங்கு செல்லணும், எப்படி நாங்கள் ஜெபிக்கணும், எப்படி நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கற்றுத் தருவீராக, வெளிப்படுத்தி தருவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. நன்றி தகப்பனே, உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம், உம்முடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். ஜெபம் கேட்டு ஆசீர்வதித்து வழிநடத்தப் போகின்ற ஜீவனுள்ள பரலோக பிதாவே.